கர்த்தர் நினைவுகளின், மனிதனுடைய நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை ஆழமாய் தியானிக்க வேண்டிய வார்த்தை. நினைவுகளின் தோற்றம், அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நாம் நினைக்கிறோம். முதலில் நினைவுகளில் அது வருகிறது, பின்புதான் செயலாக வெளிப்படுகிறது. சாதாரணமாக எல்லா விஷயமும் அப்படிதான். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. 1 நாளாகமம் 23ஆம் அதிகாரம் முதல் 29ஆம் அதிகாரம் வரை. தாவீது ராஜாவின் இறுதி காலத்தில் சாலமோன் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டு அவருடைய சிங்காசனத்தில் அமர வைக்கப்பட்டார். 20 வயது முதல் 50 வயது வரைக்கும் உள்ள லேவியர்கள் எண்ணப்பட்டார்கள். அவர்கள் எண்ணப்பட்டு கர்த்தருடைய தேவாலய பணிக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்டார்கள். இது கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஐயாவின் கட்டளை, அதன்படியே இங்கு செய்யப்பட்டது. தாவீது ராஜா சாலமோனை ராஜாவாக்கி சாலமோனுக்கு அதிகமான புத்திமதிகளை சொல்லுகிறார். அதாவது, உன்னுடைய காலத்தில் சமாதானம் இருக்கும், நீ கர்த்தருக்கென்று தேவாலயத்தை கட்ட வேண்டும். அப்படி நீ தேவாலயத்தை கட்டும்போது உனக்கு தேவையான எல்லா ஞானத்தையும் உணர்வையும் கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு இருந்து உனக்கு கொடுப்பார். நீ இளைப்பாறுதலோடு இருக்கும்போது கர்த்தருடைய காரியத்தை நீ நல்லபடியாக செய்ய வேண்டும். கர்த்தருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நடந்து நீ பயப்படாமலும் கலங்காமலும் இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று தாவீது ராஜா சாலமோனுக்கு சொன்னார். அப்பொழுது தேவாலயத்தில் ஓய்வு நாளையும் மாத பிறப்புகளையும் பண்டிகை நாட்களிலும் கர்த்தருக்கு விசேஷமான பலிகளை செலுத்தி கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு ஆராதனைகள் செய்யப்பட வேண்டும். லேவியர்கள் கர்த்தருக்கென்று ஆசாரிய பணியை செய்ய வேண்டும். அவர்கள் ஒவ்வொரு வகுப்புகளாக பிரிக்கப்பட்டு கர்த்தருக்கு ஆராதனை செய்வது, அதாவது பாடி துதித்து வகுப்புகளை தாவீது ராஜா ஏற்படுத்தும்படி சாலமோனுக்கு சொன்னார். சாலமோன் ராஜா அப்படியே செய்தார். தாவீது ராஜா செய்திருந்தார், அதை போலவே தன் குமாரனையும் செய்ய வேண்டும் என்றும் சொல்லியிருந்தார். 24ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆரோன் ஐயாவின் வம்ச வரலாறு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 25ஆம் அதிகாரத்தில் இசை கருவிகள் வாசித்து அதன் மூலமாய் தீர்க்க தரிசனம் உரைக்கிற லேவியர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். அப்படியெல்லாம் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியிருந்த கூடாரத்தில் செய்யப்பட்டது. தாவீது ராஜா ஏற்பாடு செய்திருந்தார். இப்படி கர்த்தரை தொழுது கொள்வதற்கும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டிக்கும் கர்த்தருடைய காரியங்களுக்கும் முழு மனதோடு முதல் இடத்தை தாவீது ராஜா கொடுத்திருந்தார். அடுத்தது 26ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் 26ஆம் அதிகாரத்தில் வாசல் காக்குகிறவர்களை வகுப்பு வாரியாக பிரித்து அவர்களுக்கு அந்த பணி கொடுக்கப்பட்டது. அதாவது கோத்திரத்திலிருந்து வகுப்புகள் பிரிகின்றன. அப்படி ஒரு வகுப்பை எடுத்து நீங்கள் இந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று பிரித்து கொடுக்கப்பட்டது. பரம்பரை பரம்பரையாக அந்த தலைமுறையினர் அந்த வேலையை செய்து வருவார்கள். இப்படியாக ராஜாக்களால் நிர்ணயிக்கப்பட்டது. அடுத்ததாக கோராகியரின் சந்ததியின் வம்ச வரலாறு இந்த வேத பகுதியில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 27ஆம் அதிகாரத்தில் வம்சங்களின் தலைவர்களின் பெயர்களும் அவர்களுடைய வம்சங்களும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு கோத்திரம் என்றால், இப்போது யூதா கோத்திரம் என்றால் அதில் தாவீது மட்டுமல்ல, தாவீது ஐயா மட்டுமல்ல, பலரும் இருக்கிறார்கள். அது போல இந்த இடத்தில் ஒவ்வொரு கோத்திரத்தாரும் அவர்களுடைய பிள்ளைகள் என்று பல தலைமுறைகள் ஆனதினால் ஒவ்வொரு தலைவர்கள், ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு தலைவர்கள் ஏற்படுத்தப்பட்டார்கள். அவர்கள் வழியாக ஒவ்வொரு பொறுப்புகளும் கொடுக்கப்பட்டது. 28ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் தாவீது ராஜா சாலமோனுக்கு சொன்ன புத்திமதிகள் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேத பகுதியை ஆழமாக முழு மனதோடு பல முறை நாம் வாசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லா காலங்களிலும் தெரிந்து கொள்ள வேண்டிய, கேட்க வேண்டிய வார்த்தைகளாய் இருக்கிறது. தேனிலிருந்து மதுரத்தை பிரித்து எடுத்து கொடுப்பது போல, அந்த இனிப்பு சுவையை தனியாக எடுத்து கொடுப்பது போல இந்த வார்த்தைகள் இருக்கிறது. கர்த்தரை குறித்து கர்த்தரின் இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் என்று சொல்லப்பட்ட தாவீது ராஜா சொல்லி இருக்கிற வார்த்தைகள் இங்கு இருக்கிறது. கர்த்தர் பெரியவர், அவர் சர்வ வல்லமையுள்ளவர், அவர் அன்பு மிகவும் பெரியது, அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நட, அவருடைய நியாயப்பிரமாணங்களை கடைபிடித்து நட என்று சாலமோன் ராஜாவுக்கு தாவீது ராஜா புத்திமதி சொல்லுகிறார். தன்னுடைய இறுதி காலத்தில் சாலமோனுக்கு சொல்லுகிறார். அப்படி நீ செய்து பயப்படாமலும் கலங்காமலும் இருந்து கர்த்தருடைய தேவாலய பணியை செய். கர்த்தருடைய ஆவியானவர் உன்னோடு இருந்து காரியங்களை நடப்பிப்பார். அவர் உனக்கு தேவையான ஞானத்தையும் உணர்வையும் தருவார். தேவாலய பணி என்பது மனிதர்களுடைய வேலை அல்ல, இது கர்த்தருடைய செயல். கர்த்தருடைய ஆவியானவரே உன் கூட இருந்து உன்னை வழி நடத்துவார் என்று அவருக்கு தைரியப்படுத்தி, சாலமோனை தைரியப்படுத்தி பல காரியங்களையும் புத்திமதிகளையும் சொல்லுகிறார். அப்பொழுது தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தர் நினைவுகளின், மனிதனுடைய நினைவுகளின் தோற்றத்தை எல்லாம் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த வார்த்தை ஆழமாய் தியானிக்க வேண்டிய வார்த்தை.
நினைவுகளின் தோற்றம். அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்பாக நாம் நினைக்கிறோம். முதலில் நினைவுகளில் அது வருகிறது, பின்புதான் செயலாக வெளிப்படுகிறது. சாதாரணமாக எல்லா விஷயமும் அப்படிதான். அப்படி இருக்க நம் நினைவுகள் தான் முதலில் என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்க இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறார், மூளையின் செயல்பாட்டை இந்த இடத்தில் விளக்குகிறது. மிகப்பெரிய சயின்ஸ் இதில் இருக்கிறது, விஞ்ஞானம். அதாவது நினைவுகளின் தோற்றத்தை கர்த்தர் அறிந்திருக்கிறார். ஒரு நினைவு வருவதற்கு முன்பே, செயல் வருவதற்கு முன்பே நினைவு வரும். நினைவு வருவதற்கு முன்பே அதன் தோற்றம் வருமாம். அந்த தோற்றத்தை எல்லாம் கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறாராம். அப்படி இருக்க நாம் கர்த்தருக்கு எவ்வளவு பயந்து நடக்க வேண்டும். பாவத்துக்கு நாம் எந்த அளவுக்கு விலகி நடக்க வேண்டும். பாவத்தை செய்யாமல் இருப்பதல்ல, அதை நினைக்காமல் இருப்பதே மிகவும் முக்கியம். கர்த்தர் நம் நினைவுகளுக்கு நியாயந்திருக்கிறவர். நம் செயல்களை மட்டும் பார்த்தால் நாம் ஏமாற்றி விடலாம், சுலபமாக ஏமாற்றோம். ஐயோ, நான் இதை நினைத்து செய்யவில்லை ஆண்டவரே, நான் இதை நினைத்து செய்தேன், அது தவறாக போய்விட்டது என்று சமாளிக்கலாம், மனிதர்களுக்கு மனிதர் சமாளிப்பது போல. ஆனால் கர்த்தர் நம் நினைவுகளை அல்ல, நினைவுகளின் தோற்றத்தையே அறிந்து வைத்திருக்கிறார். நம் இருதயத்தின் ஆழத்தை, சப்கான்சியஸ் மைண்ட் என்று சொல்வோமே, அதனுள் நுழைந்து அதில் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறவர். அவர் ஒரு பார்வையில் நம்மை பார்த்து விடுவார், எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வார். நாம் என்ன நினைக்கிறோம், என்ன செய்வோம், என்ன செய்ய போகிறோம் என்று அவருக்கு தெரியும். சகலமும் அறிந்தவர், சர்வ காலங்களையும் பார்த்து தெரிந்து கொள்கிறவர். அவரிடத்தில் நாம் சற்று வாலாட்டாமல் இருப்பதே நமக்கு நல்லது. நம்மை எப்பொழுதும் தாழ்த்தி கொண்டு, அப்பா பிதாவே, என்னிடத்தில் இருக்கிற குற்றங்களை மன்னியும், என்னை காப்பாற்றும், என்னை வழிநடத்தும் என்று தாழ்மையாக ஜெபிப்பதே நல்லது. நம்முடைய சுயநீதியை எல்லாம் அங்கு கொண்டு போய் கர்த்தரிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடாது எப்பொழுதும் ஜெபத்தில். அதே போல சுயநலமாய் ஜெபித்துக் கொண்டும் இருக்கக்கூடாது. பரிசுத்தமாய் இருந்து கர்த்தருக்கு முழுமையாய் கீழ்ப்படிந்து, கர்த்தர் என்னுடைய சந்ததியை தெரிந்து கொண்டார், அவரே சொன்னார், நீ கர்த்தருடைய கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொண்டு நடந்தாயானால் கர்த்தர் உன்னை பெரிதாய் பயன்படுத்துவார், அவர் உன்னை பாதுகாப்பார், நம்முடைய சந்ததி எப்பொழுதும் நிலைத்திருக்கும் என்ற இந்த ஆலோசனைகளை எல்லாம் தாவீது ராஜா சொல்லுகிறார் சாலொமோனுக்கு. இப்படியாக இந்த காரியங்கள் நடந்து முடிகிறது. அவைகளை எல்லாம் தாவீது ராஜா கேட்டுக்கொண்டார், அதன்படியே நடந்தார். இன்னும் ஜனங்களை நோக்கி சொல்லுகிறார். அவர் தங்கத்தையும் வெள்ளியையும் வெண்கலத்தையும் தாவீது ராஜா சேர்த்து வைத்திருக்கிறார். அது தேவாலயம் கட்டுவதற்காக.
கர்த்தர் தேவாலயம் கட்ட தாவீது ராஜாவுக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அதனால் சாலொமோன் கட்டுவதற்கு நம்முடைய பொருள்களையாவது நாம் சேகரித்து வைப்போம் என்று அதிகமான பொருள்களை தாவீது ராஜா சேகரித்து வைத்தார். அது மட்டும் அல்லாமல் அந்த கடைசி அவருடைய மரண நாள் நெருங்குகிற சமயத்தில் தன்னுடைய காலம் முடிய போகிறது என்பதை அறிந்து அங்கிருந்த இஸ்ரவேலரின் தலைவர்கள், ஆயிரத்திற்கு தலைவர்கள், 100 பேருக்கு தலைவர்கள், பிரபுக்கள், ஒவ்வொரு கோத்திரத்தில் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்கள், வகுப்பு வாரி தலைவர்கள், இவர்களை எல்லாம் இஸ்ரவேலின் பெரியோர்கள் எல்லாரையும் மூப்பர்கள் எல்லாரையும் வரவழைத்து அவர்களிடத்தில் இந்த காரியங்களை எல்லாம், இந்த சாலமோனுக்கு சொன்ன புத்திமதிகளை எல்லாம் இந்த ஜனங்களை வைத்துக் கொண்டே தாவீது ராஜா சொல்லுகிறார். எல்லாவற்றையும் சொல்லிவிட்டு ஜனங்களையும் ஆசீர்வதித்து நீங்களும் உற்சாகமாய் கர்த்தருடைய தேவாலய பணிக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லியதும் அங்கிருந்த இஸ்ரவேலர்கள் மூப்பர்கள் வந்திருந்தவர்கள் எல்லோரும் அதிக அதிகமாய் உற்சாகமாய் மனப்பூர்வமாய் சந்தோஷமாய் கர்த்தருக்கென்று காணிக்கைகளை கொடுக்கிறார்கள். தங்கம் வெள்ளி என்று தங்களிடத்தில் இருந்த பல காரியங்கள், மாணிக்க கற்கள், வைரக்கற்கள் போன்ற எல்லா பொருள்களையும் கொடுக்கிறார்கள். அதை எல்லாம் கர்த்தருடைய காணிக்கை தேவாலய பணிக்காக சேகரித்து வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் தாவீது ராஜா தனக்கென்று இருக்கிற தன்னுடைய சொந்த தங்கத்தையும் வெள்ளியையும் பொன்னையும் அதையும் கர்த்தருக்கென்று காணிக்கையாக தாவீது ராஜாவை கொடுக்கிறார். இப்படியாக காணிக்கைகள் நிறைவாய் கொடுக்கப்படுகிறது. கர்த்தருடைய தேவாலய பணிக்கு உற்சாகமாய் மனப்பூர்வமாய் எல்லோரும் கொடுக்கிறார்கள். இப்படியெல்லாம் கொடுத்து முடிந்த பின்பு எல்லோரும் சந்தோஷமாக சமாதானமாக மறுநாளில் அங்கு ஆயிரக்கணக்கான ஆடுகள் மாடுகள் எல்லாம் வெட்டப்பட்டு அங்கு பலி செலுத்தப்படுகிறது. கர்த்தருடைய சந்நிதியில் அப்படி பலி செலுத்தப்பட்டு அவர்கள் சந்தோஷமாக புசித்து திருப்தி அடைந்து எல்லோரும் செல்லுகிறார்கள் ஜனங்கள் எல்லாம். இப்படியாக தாவீது ராஜா சாலமோனை ஆசீர்வதித்து அவருக்கு தேவையான எல்லாவித புத்திமதிகளையும் சொல்லி கர்த்தருடைய வழிகளில் நடக்க அறிவுறுத்தி எல்லா காரியங்களையும் செய்தார். இந்த காரியங்களை எல்லாம் படித்து தெரிந்து கொண்டு நாமும் இவர்களைப் போல தாவீது ராஜாவின் சொன்ன உபதேசங்கள் சாலமோன் ராஜாவுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் இன்று நம்முடைய கைகளில் வேத புத்தகத்தில் எழுதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையில் பின்பற்றி நடக்கும் போது கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். அப்படி இருக்க கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை பாதுகாக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் மாறாதவர். அன்று தாவீது ராஜா சொன்ன உபதேசங்கள் எல்லாம் சாலமோனுக்கு சொல்லப்பட்டது, நமக்கும் தான். நாமும் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளின்படி கர்த்தருடைய வசனத்தை வாசித்து வேதாகமத்தை எடுத்து தினந்தோறும் வாசித்து நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தோடு கட்டப்பட்டு, இணைக்கப்பட்டு, பிணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். ஒரு நாள் என்றால் அந்த நாள் கர்த்தருடைய வேதாகமத்தோடு இணைக்கப்பட்ட நாளாக நமக்கு இருக்க வேண்டும். அப்படி நாம் நம் நாளை ஏற்படுத்தி கொண்டால் நம்முடைய ஆயுள் நாள் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய வேதத்தோடு இணைக்கப்பட்டு பொருத்தப்பட்டதாக இருக்க வேண்டும், சேர்க்கப்பட்டதாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் தினந்தோறும் வேதாகமம் முழுவதும் ஆதியாகமம் முதலில் இருந்து தினந்தோறும் வாசிக்க நாம் பழக வேண்டும். அப்படி நாம் தொடர்ந்து படித்து கொண்டே வர வேண்டும். ஒரு முறை படித்ததும் அடுத்த முறை தொடங்கி படிக்க வேண்டும். இப்படி தொடர்ச்சியாக பூமி சூரியனை சுற்றுவது போல வேதாகமத்தை நாமும் சுழன்று சுழன்று படித்து ஒரு வருடத்தில் ஒரு முறை நாம் வேதாகமத்தை படித்து முடிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு முறை நாம் படிக்கும் பொழுதும் ஒவ்வொரு விதமான ஆசீர்வாதங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு ஆவிக்குரிய நிலையில் மிகப்பெரிய வளர்ச்சியை நம்மால் பெற முடியும். கர்த்தர் நம்மை உயர்த்துவார். மிகப்பெரிய தீமைகளுக்கும் போராட்டங்களுக்கும் பொல்லாப்புகளுக்கும் நம்மால் விலகி விலகி சமாதானமாய் இருக்க முடியும். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ நெருப்பில் இருந்தது போல நம்மை சுற்றிலும் நெருப்பிருக்கும், ஆனால் நம்மை ஒன்றும் செய்யாது. அதற்கு ஒரே காரணம் வேத தியானம் தான். வேத தியானமும் கர்த்தரோடு நாம் செய்யும் ஜெபமும் இணைக்கப்பட்டு இருக்கும் பொழுது வேத புத்தகத்தோடு நம் வாழ்க்கை இணைத்து கட்டப்பட்டு பிணைக்கப்பட்டு ஒன்றாக சேர்க்கப்பட்டு இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிரந்தரமாக நித்திய ஜீவனை அடையும். நிரந்தரமாக சந்தோஷம், நிரந்தரமான சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும். நாம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் நிச்சயம் இருப்போம். பரலோகத்திற்கு செல்வோமா என்ற கேள்விக்கு நமக்கு நம்ம மனதில் எழாது. வேதத்தோடு இணைக்கப்பட்டு விட்டால் நமக்கே தோன்றாது. நிச்சயம் நாம் செல்வோம் என்று நம் மனதிற்கே தெரியும். நிச்சயம் நாம் கர்த்தரிடத்தில் சென்று விடுவோம் என்ற நம்பிக்கை நமக்குள் வரும். அது வேதத்தோடு கர்த்தருடைய வார்த்தைகளோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கும் பொழுதுதான். வேதம் முழுவதும் அதான் சொல்லி இருக்கிறது. என் கற்பனைகளின்படியும் என் கட்டளைகளின்படியும் கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு நான் உடன்படிக்கை செய்கிறேன், என்னுடைய ராஜ்யத்தில் இடம் பெறுவார் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இதுதான் உடன்படிக்கை, இதுதான் சத்தியம் கர்த்தர் சொல்லி இருக்கிறது. கட்டளைகளை கைவிட்டால் கர்த்தருடைய ராஜ்யத்தையும் நாம் கைவிட வேண்டியிருக்கும். தயவு செய்து புரிந்து கொண்டு நடப்போம். மன தெளிவடைவோம், புது பலன் அடைவோம், புது வாழ்வை தொடங்குவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.